வணக்கம், நான் உங்கள் வெற்றிவேல் குருஜி. உங்களுக்கு அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, வியாபார வசியம், பண வசியம், ஜன வசியம். ஜனம் வர வைக்கிறது, பணம் நம்மளுக்கு சேர்றது, நம்ம போகிற இது பணத்துக்காக போகிற எல்லாமே வந்து நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கறதுக்கு இந்த மை செய்ய போகிறோம். அந்த மை எப்படி செய்யறது? நம்மளுக்கு இந்த கலியுகத்தில் எல்லாருக்குமே தேவை பணம் அவசியம். ரொம்ப பணம் இல்லாத ஒன்றுமே ஒரு பொருள் வாங்க முடியாது, ஒரு பொருள் நம்ம கொடுக்க முடியாது. எல்லாத்துக்கும் வந்து பணம் தான். இப்போ நம்ம வாழுற வாழ்க்கைக்கே பணம் இல்லைன்னா வாழ முடியாது. அதுக்கு அந்த மை செய்ய போகிறோம். கடை வியாபாரம், கடை வச்சுக்கிறவங்க எல்லாருமே இந்த மையை செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி செய்யணும்னா, போயிட்டு ஜாக்கெட் பிட்டு லைனிங் துணின்னு கேட்டிங்கன்னா கடையில் கொடுப்பாங்க. லைனிங் துணி மஞ்சள் கலரில் வாங்கிக்கிங்க. அரை மீட்ரு அளவுக்கு வாங்கி அதை எடுத்துகிட்டு வந்து வச்சிங்க. வச்சு என்ன பண்ணுறீங்க, நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஊறி நல்லா கசக்கி எடுத்திங்கன்னா அதில் கஞ்சி மாரி இருக்கும், அது பூரா போயிடும். அது என்ன பண்ணுறீங்க, நல்லா கசக்கி காய போட்டுருங்க. நல்லாவே அந்த கஞ்சி பூரா போய் பழைய துணி நான் போட்டுக்கிறேன் பார்த்தீங்களா, இது போல் துணி மாரி வரணும். இந்த துணி மாரி நல்லா நைஸாக ஆயிடணும். அப்படியே காய போட்டுருங்க. காய போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, 6 லிட்டரு பால் வாங்கி வந்து வச்சிங்க. 6 லிட்டரு பால் வாங்கி வந்து வச்சிங்கன்னு அடுத்தது ஏலக்காய் வாங்கிட்டு வந்து வச்சிங்க. ஒரு 30-40 ஏலக்காய் வாங்கி வந்து நல்லா மிக்சியில் போட்டு அடித்து நல்லா பொடியாக மாவாக ஆக்கிடுங்க. அதை வந்து கையால் தான் அரைக்கணும், அது கையால் அரைக்க மாட்டீங்க நீங்கள். அது மிக்சியில் போட்டு நல்லா மாவாக அடித்து என்ன பண்ணுறீங்க, அந்த பாலில் எடுத்து கொட்டுருங்க. இந்த ஏலக்காய் பொடியை எடுத்து கொட்டிட்டு சர்க்கரை எதுவுமே போடக்கூடாது. அது இந்த ஏலக்காய் தூள் மட்டும்தான் போடணும் பாலில். போட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த துணியை எடுத்து இதில் நல்லா முக்கி அப்படியே நல்லா ஊறணும். ஊறின பிறகு எடுத்து அப்படியே நெல்லில் காய வச்சுருங்க. புழியக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. காய வச்சுருங்க. காய வச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு தேவை இந்த சட்டி பானைலாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த கடையில் போயிட்டு இது வந்து அந்த மண் யானத்தில் தான் இந்த இது மையை செய்யணும். செஞ்சால் தான் நல்லா பவராக இருக்கும். அதனால் நான் வந்து அதை சொல்கிறேன். நீங்கள் சட்டி பானை கடையில் போனீங்கன்னா இது மடக்கு அகல் மாரி இருக்கும் பெருசாக, அதில் ரெண்டு வாங்கிக்கணும். எப்படின்னா, இந்த உதாரணத்துக்கு சொல்கிறேன், இருக்குது பாருங்கள். இது போல் அகலில் பெருசாக ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கிக்கின்னு இந்த மாரி இதே மாரில கேட்டிங்கன்னா ஒரு அகல் ஒரு மடக்கு இதே சைஸில் ரெண்டு கொடுப்பாங்க. கேட்டிங்கன்னா சட்டி பானை விற்கிற கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது பேர் மடக்கு. இதுக்கு வந்து அப்படியே அந்த மூக்கு திரி போடுற மாரி இருந்ததுன்னா அகலுன்னு சொல்லுவாங்க, பேர் அகலுன்னு சொல்லுவாங்க. அது பேர் பேர் அகலு, இது பேர் மடக்கு. அதான் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதோட கொஞ்சம் பெருசு, இதோட இந்த சைஸில் ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிங்க. அடுத்தது அந்த துணி காஞ்சிடுச்சுன்னா, அந்த துணி நல்லா மொட மொடன்னு காஞ்சிட்ட பிறகு நல்லா கையால் நல்லா நும்முட்டி அந்த அந்த ஏலக்காய் இதெல்லாம் தூள்லாம் பிடிச்சின்னு இருக்கும், அதெல்லாம் நல்லா கொட்டணும். நல்லா கசக்கி நும்முட்டி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு விரல் இது கணத்துக்கு ஒரு விரல் பட்டை, இந்த பட்டையாக இது போல் என்ன பண்ணுறீங்க, நீட்டாக கட் பண்ணி எடுத்துங்க. ஒரு 3-4 அங்கலத்து நீட்டுக்கு கட் பண்ணி எடுத்துங்க.
அது போல் வந்து பீஸ் பீஸாக அந்த துணியை பூரா கட் பண்ணி கட் பண்ணி இந்த விரல் அகலம் தான் இருக்கணும். இந்த விரல் இருக்குது இல்லைங்களா, இந்த அகலத்தில் வந்து நீட்டாக ஒரு 4 அங்கலம் 6 அங்கலம் நீட்டுக்கு கட் பண்ணி நல்லா உருட்டி நம்ம திரி செய்கிற மாதிரி செஞ்சுங்க. அது எத்தனை பீஸ் வருதோ அத்தனை பீஸ் நல்லா திரியாக உருட்டி எடுத்துக்கங்க. எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த அகல் சொன்னேன் இல்லையா, அது மண் அகல். அந்த அகலில் என்ன பண்ணுறீங்க, தேங்காய் எண்ணெய், நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் அதில் ஊற்றி இந்த திரியெல்லாம் எடுத்து அதில் ஊற போட்டுருங்க. ஊற போட்டிங்கன்னா நல்லா ஊறும். ஊறினதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சிங்க. நெய் வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இன்னொரு அந்த அகல் சொன்னேன் இல்லையா, அந்த அகலில் வந்து எடுத்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இந்த திரியை வந்து அதில் போடணும். ஒரு திரியை போட்டு நெய்யை ஊற்றணும். ஊற்றி, ஆனால் எரியத்துக்கு கொஞ்சம் மினிமம் மத மதம் தான் எரியும். இது நெய்யை ஊற்றினா அது கூட தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கலந்து ஒரு ஒரு திரியாக போட்டு ஏற்றணும் விளக்கு. எப்படி ஏற்றணும்னா, தேங்காய் எண்ணெய் நெய்யும் கலந்து ஊற்றி என்ன பண்ணுறீங்க, ஏற்றுங்க விளக்க. ஏற்றிட்டு அந்த சுடர் எரிஞ்சு வருது பார்த்தீங்களா, அந்த புகை, அந்த புகையில என்ன பண்ணணும், அந்த புகை எரிஞ்சு வருது பார்த்தீங்களா, அந்த புகையில வந்து இந்த அகலை வந்து இந்த மடக்கை வந்து இப்படி கவுத்து விடணும். கீழே ஒரு அகல் வச்சு ஏற்றிருங்க. ஏற்றிட்டு ஓரத்தில் வந்து இன்னாண்டி இன்னாண்டி கள்ளி வச்சு அது மேலே இப்படி கவுத்து விட்ருங்க. இந்த புகை பூரா வந்து இதில் வந்து இது உள்ளே வந்து அப்படியே அந்த புகை பூரா வந்து படியும். புகை படிஞ்சுன்னா கறி உண்டாகும். இதுலேயே அப்படியே கறி உண்டாகி அது எரி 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 என்ன பண்ணும், இதில் வந்து நல்லா பிடிச்சி நல்லா திக்னஸாக அப்படியே அந்த கறி சுடர் பூரா பிடிச்சிங்க. ஏன்னா வேறு ஏனத்தில் செய்யலாம், அதில் செஞ்சுன்னா பவர் வராது. மண் ஏனத்தில் செஞ்சால் தான் அந்த மைக்கு பவர் பலன் அதிகமாக இருக்கும். இப்படி கவுத்தாப்புல காட்டினீங்கன்னா அந்த நேர் புகை பூரா போய் இதில் படிஞ்சு அப்படியே நல்லா கறி நிறையா ஆகிடும். அதுபோல் வந்து நீங்கள் எவ்வளோ தேவையோ சேர்த்துக்க வேண்டியதான். சுரண்டி சுரண்டி சேர்த்து வச்சிக்கின்னு ஒரு இதில் சேர்த்து வச்சிக்கின்னு என்ன பண்ணுறீங்க, ஆனால் அந்த எத்தனை நாளைக்கு அந்த இது திரி இருக்குது, எத்தனை திரி இருக்குது அத்தனை நாளைக்கு போட்டு நீங்கள் அதை ஏற்றி அந்த கறியை பூரா சேர்த்துக்கலாம். சேர்த்து என்ன பண்ணுறீங்க, நல்லா நெய்யை வாங்கிட்டு வந்து ரவுண்டு அதில் கலந்து, ஆனால் குழ குழன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டம், சுத்தமான நெய் ரவுண்டு வாங்கி வந்து அதில் கலந்து நல்லா குழப்பி அது கூட ஜவ்வாது போட்டு நல்லா கிண்டி என்ன பண்ணுறீங்க, ஆள்காட்டி விரலால எடுத்து நெத்தியில் வச்சுக்கின்னு நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். இது தொழிலுக்கு போகலாம், எந்த இதுக்கு போனாலும் எல்லாத்துக்குமே இது வந்து பணத்தை நல்லா ஈர்த்து கொடுக்கும், வசியத்தை உண்டாக்கும் இந்த மை. என்ன பண்ணுறீங்க, இதை வைக்கிறதும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் மெனக்கட்டு செய்யணும் இந்த வேலை. எப்படின்னா இதெல்லாம் சேகரித்து இதெல்லாம் வந்து இந்த கறியெல்லாம் சேர்த்து செய்யலாம். டெய்லியுமே செஞ்சு வச்சுக்கலாம். அது போல் உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா டெய்லியும் செஞ்சு வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு செய்ய அன்னன்னைக்கு செய்கிற மாதிரி இருந்தால், இல்லை ஒரு நாளைக்கு செஞ்சு வச்சுனா கூட பரவாயில்ல. அன்னன்னைக்கு செய்கிற மாதிரி இருந்தால் செஞ்சு இது போல் அந்த யானை மண் யானை வாங்கிட்டு வந்து வச்சுங்க, மண் அகல் வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னு அதில் அந்த திரியை நான் சொன்ன மாதிரி சரி ரெடி பண்ணி, ஆனால் திரியை வந்து அந்த அளவுக்கு பதம் படுத்தணும். பதம் படுத்தி ஏற்றினா தான் உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும். அந்த புகை வருது பாருங்கள், அது எரியிற புகையில தான் நல்லா வசிய சக்தி ஈர்த்து கொடுக்கும். நீங்கள் டெய்லியும் செஞ்சு வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு மாதத்துக்கு தேவையான அளவு கூட அந்த பூரா திரியும் போட்டு நல்லா ஏற்றி நீங்கள் சேகரிச்சிக்கலாம். அதே போல் உங்களுக்கு ஆயிரத்துனா மறுபடியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு நெத்தியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பணம், செல்வம், பேர், புகழ் எல்லாமே வந்து வழியை வகுத்து கொடுக்கும். கடையில் வியாபாரமே ஆகாத இருக்குது பார்த்தியா, ஜனமே வரமாட்டாங்க. இந்த மையை வச்சுக்கின்னு நீங்கள் வியாபாரம் தொடங்குனீங்கன்னா வியாபாரம் நல்லா வசியமாகும். அது இல்லாமல் நல்ல ஒரு வசிய சக்தியை கொடுக்கும். பணம் இழுத்து கொடுக்கும். பணம் நம்மளுக்கு சேரும். இப்போ ஒரு 10,000 5,000 நீங்கள் ஒரு கடையில் வருமானம் வருது ஒரு நாளைக்கு, இது கம்மியாக வருதா இல்லை அது ஒன்று ஒன்று ஒரு ஒரு கடையில் வராமே இருக்கும். அது போல் இருக்கிற கடையில் இந்த நான் சொன்னபடி செஞ்சு நீங்கள் வச்சுக்கினீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு ஜனம் வர வைக்கும். ஜனம் வச்சு வசியமாகும். ஜனத்தை வர வச்சு நல்லா பணம் காசு நம்மளுக்கு சேர்த்து கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த மையை இந்த பதத்தில் செஞ்சு நெத்தியில் வச்சிங்க. நெத்தியில் தான் வைக்கணும். கண் புறமாக இது தலைமுடியெல்லாம் வைக்கக்கூடாது. ஆனால் வந்து இதில் வந்து 3 விதமான இருக்குது. சில்வர் தட்டுலேயும் வச்சு அந்த கறியை பிடிச்சி எடுக்கலாம். நல்லா வயசாக நல்லா நிறைய வரும். அதெல்லாம் இந்த வாழை பூவோட இலை இருக்குது பார்த்தீங்களா, மட்டை, வாழைப்பூ மட்டை மேலே இருக்கும் பாரு, அந்த மட்டையில் கூட காட்டலாம். காட்டி வச்சா அதுவும் பவர் அதிகம். நீ அப்பப்போ நீங்கள் போய் வாங்க முடியாது அந்த மட்டைலாம். இலையிலையும் இந்த வெத்தலை இதுலேயும் அந்த மையத்தை இது சுடர் அந்த கறியை பிடிச்சி கூட நம்ம நெய்யை கலந்து அது கூட ஜவ்வாது கலந்து நெத்தியில் வச்சுக்கலாம். வச்சுன்னு போனால் வசியம் வரும். நீங்கள் டெய்லியும் அதெல்லாம் வாங்கணும். இந்த பொருள் வாங்கிட்டிங்கன்னா ஒரு ஐட்டம் இந்த மண் மடக்கு, இந்த மண் அகல் வாங்கிட்டிங்கன்னா மண் அகல பேர் வந்து பேராகலுன்னு கேட்டால் கொடுப்பாங்க சட்டிப்பானைக்காரில். பேராகல் இதே சைஸ் அந்த மடக்கு சைஸில் தான் இருக்கும். அதோட கொஞ்சம் பெருசாக மடக்கு வாங்கிக்கணும். வாங்கி அதை கவுத்து காட்டணும் இல்லையா, அந்த அது கறி பூரா வந்து சுடர் அடித்து அந்த கறியை அடித்தா தான் நம்மளுக்கு அதை வழிச்சு எடுக்க முடியும். நீங்கள் எப்போல்லாம் தோணுதோ இதிலே செஞ்சுக்கலாம். நீங்கள் வேறு அந்த நான் சொல்கிற பொருள் இந்த வாழைப்பூவோட இலை, இந்த வெத்தலை இதில் வச்சு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் அடிக்கடிக்கு வாங்கணும். இந்த வெத்தலை வாழைப்பூவெல்லாம் அப்பப்போ ரெடி பண்ணணும். இந்த மண் யானத்தில் வச்சிங்கன்னா பவர் அதிகம், நல்ல வசிய சக்தி, நல்ல ஈர்ப்பு சக்தி ஈர்த்து கொடுக்கும். நல்லா செஞ்சு பாருங்கள். இது போல் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பேர் புகழ் செல்வம் எல்லாமே ஐஸ்வர்யம் சகல அனைத்தும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நல்ல ஒரு வசியத்தை ஈர்த்து கொடுக்கும். இது போல் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு நல்ல மகிழ்ச்சி அடைங்க. வணக்கம். சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும்.
Vetrivel Guruji அருள்வாக்கு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.